வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம முள்ளங்கியை வச்சு தான் சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இதை அப்படியே உள்ளே போட்டுடலாம். இதை லைட்டாக கருக விடாமல் பொரிச்சுக்கலாம். இது கூட 6 காஞ்ச மிளகாய், இதையும் போட்டு பொரிச்சுக்கலாம். இது எல்லாமே வறுபட்டுறதும் வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது ஆறட்டும். அடுத்ததாக இதில் வெங்காயம் மீடியம் சைஸ் 4 இது போட்டிருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம். இது கூட 4 பல்லு பூண்டு பல்லு, இதையும் வதக்கிடலாம். இது எல்லாம் வதங்கினதும் ஒரு முள்ளங்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டு நல்லா வதக்கிடலாம். முள்ளங்கி ஸ்டோனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கூட்டு பண்ணியும் சாப்பிடலாம், சட்னி வச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம், ஜூஸ் போட்டும் சாப்பிடலாம். அவ்வளவும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த முள்ளங்கியை வச்சு பஜ்ஜி கூட நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். இப்போ நான் இதில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி போட்டுக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அப்படின்னா கிட்டத்தட்ட இதில் ஒரு 8 விதை உள்ள அளவுக்கு தான் இந்த புளி இருக்கு. இப்போ இதை போட்டு லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து நான் பூண்டு எதுக்கு சேர்த்துருக்கேன் அப்படின்னா, நம்ம கடலை பருப்பு சேர்க்கும் போது பூண்டு சேர்க்கறது அவ்வளவும் நல்லது. அதனால தான் நான் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நாம ஆற வச்சிடலாம். இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நாம இதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா கொரகொரப்பாக பவுடர் பண்ணியாச்சு. இப்போ இதில் நாம் ஆற வச்ச இந்த முள்ளங்கியெல்லாம் கொட்டி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இது கூட கொஞ்சமாக கல் உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். ஓகே, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு சின்ன எண்ணெய் சட்டியில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு இணுக்கு கருவேப்பிலை இப்போ தாளிச்சதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நாம் தோசைக்கு இந்த சட்னியை சாப்பிட்டு பார்க்கலாம்.
முள்ளங்கி சட்னின்னே சொல்ல முடியாது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு ஒரு மணமான ஜீரகத்தோட மணம்லாம் செம்மையாக வருது. எல்லாரும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. சூப்பராக சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா சாப்பிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்குது. முள்ளங்கி சட்னின்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு வாசமாகவும் டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.